அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
எல்லோருக்கும் வணக்கம். நம்முடைய ஸ்ரீநிலையத்தில் உடல் மன ஆரோக்கியம், பொருளாதார முன்னேற்றம், மகிழ்ச்சிகரமான வாழ்வு சம்பந்தமாக பல்வேறு பதிவுகள் கொடுத்துட்ருக்குறோம். அந்த வகையில் இந்த பதிவில் செம்பு காந்த குவளை, அதாவது copper magnetic jug, இந்த ஜக்கினுடைய பயன்பாட்டை உபயோகத்தை தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ நீங்கள் திரையில் பார்த்துட்ருக்கிறது தான் இந்த copper magnetic jug. இந்த ஜக்கில் என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உள்பக்கம் செம்பு தகடு இருக்கும், அதாவது செம்பு பாத்திரம் உள்பக்கம் இருக்கும், வெளிப்பக்கம் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் போட்டிருக்கும். அந்த காலத்தில் பெரியவங்க பெரும்பாலும் செம்பு பாத்திரங்களை பயன்படுத்தினாங்க. ஒரு வகையில் சொல்லப்போனால் அதை கழுவி சுத்தம் பண்ணுறதுக்கு சோம்பல் பட்டுக்கிட்டே அதை பிற்காலத்தில் தவிர்த்துட்டாங்கன்னு சொல்லலாம். அதனாலே பார்த்திங்கன்னா வெளிப்பக்கம் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் போட்டிருக்கோம். ரொம்ப சிரமப்பட்டு நம்ம அதை பளபளன்னு தேய்ச்சி விளக்கணும் அப்படிங்கிறது இல்லை. ஆனால் உள்பக்கம் கட்டாயம் 2 நாள் 3 நாளைக்கு ஒரு தரம் புளி உப்பு போட்டோ அல்லது புளி எலுமிச்சம்பழம் போட்டோ நம்ம சுத்தம் பண்ணிக்கணும். அப்போ தான் அந்த copper ஆக்சைடு உருவாகாமல் இருக்கும், செம்பு சத்து நமக்கு கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் இந்த ஜக்கில் கீழே அடிப்பாகத்தில் காந்தம் வைக்கப்பட்டிருக்கு. அதை பற்றி வீடியோவில் விவரமாக நான் அடுத்தது காமிக்கிறேன். இந்த காந்த சக்தியும் செம்பு சக்தியும் நமக்கு கிடைக்கும். இந்த பாத்திரத்தில் தண்ணியை ஊற்றி வச்சு ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் வச்சுருந்து குடிக்கிறதுனால அந்த தண்ணியில் ஒரே சமயத்தில் காந்த சக்தியும் செம்பு சக்தியும் நமக்கு கிடைக்கும். இந்த காந்த சக்தி என்ன பலன், செம்பு சக்தி என்ன பலன் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். செம்பு அப்படிங்கிறத செம்பொன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அது உயர்வாக சொல்லப்படுறதுக்கு காரணம், தங்கத்தால் செய்ய முடியாத சில அற்புத பலன்களை இந்த செம்பு செய்யும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கிருமிகளை அழிக்கக்கூடிய ஒரு ஆற்றல். அதனால தான் பார்த்தீங்கன்னா கங்கை நீர் செம்பு பாத்திரங்கள் அடைக்கப்பட்டு விற்பனைக்கு வருது. எத்தனை வருடம் கழித்து எடுத்தாலும் அதை நம்ம பயன்படுத்தக்கூடியதாக இருக்குது. சாதாரணமாக நம்ம செம்பு பாத்திரத்தில் ஒரு தண்ணியை வைக்கிறதுனால என்ன உபயோகங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம்னா ஆச்சரியமாக இருக்கும். நம்ம சாதாரண ஒரு பாத்திரத்தில் தண்ணியை ஊற்றி வச்சோம்னா அதில் இருக்கிற கிருமிகள் 20 நாள் 30 நாள் 40 நாள் ஆனாலும் அழியாதுங்க, அப்படியே தான் உயிரோடு இருக்கும். ஆனால் அதே தண்ணியை நம்ம செம்பு பாத்திரத்தில் ஊற்றிட்டோம்னா 4 மணி நேரத்தில், வெறும் 4 மணி நேரத்தில் அதில் இருக்கக்கூடிய கிருமிகள் அத்தனையும் அழிஞ்சிரும். நம்ம உடலுக்கு கெடுதல் செய்யக்கூடிய கிருமிகளை 4 மணி நேரத்தில் அழிக்கக்கூடிய ஆற்றல் இந்த செம்புக்கு இருக்குது. ஈகோலி வைரஸ் அப்படிங்கிற அந்த வைரஸை கூட இது 4-5 மணி நேரத்தில் அழிச்சிருது. அதனால் இந்த செம்பு பாத்திரத்தில் இருக்கிற தண்ணியை நம்ம குடிக்கிறதுனால கிருமிகள் இல்லாத சுத்தமான தண்ணியை நம்ம பெறலாம். இது மட்டும் இல்லாமல் இந்த செம்பு சக்தி நம்ம உடம்புல சேர்றதுனால முக்கியமான பலன் நிறைய இருக்குது.
ஒரு உடலுக்கு இரும்பு சத்து தேவையாக இருக்குது, இரத்த சோகையாக இருக்குது, எதுவாக இருந்தாலும் அந்த இரும்பு சத்தை கிரகிச்சு உடலோடு சேர்க்கக்கூடிய தன்மை உடலுக்குள்ள செம்பு சத்து இருந்தால் தான் நடக்கும். அதனால் நமக்கு இரும்பு சத்து வேணும்னா அதை செம்பு சத்து மூலியமாக தான் நம்ம பெற முடியும். மூளைத்திறன் மேம்படுறதுக்கு செம்பு சக்தி மிக மிக அத்தியாவசியமாக இருக்குது. ஆக பள்ளி மாணவர்களோ கல்லூரி மாணவ மாணவிகளோ யாராக இருந்தாலும் ஞாபக சக்தி மேம்படுறதுக்கு, மூளைத்திறன் மேம்படுறதுக்கு இந்த செம்பு தண்ணீர் அவசியமாக இருக்குது. பொதுவாக வயதாகிறத யாருமே விரும்புறதில்ல. தோல் சுருக்கம் வர்றதையோ உடல் தளர்ச்சி அடையிறதையோ யாருமே விரும்புறதில்ல. தொடர்ந்து இளமையாக இருக்கிறதுக்கு தான் ஆசைப்படுறாங்க. இதற்காக எவ்வளோ முயற்சிகள், உணவு முறைகள், பயிற்சிகள் இப்படி நிறைய செய்துக்கிட்டே தான் இருக்கிறோம். இந்த செயலை ரொம்ப சுலபமாக சிரமம் இல்லாமல் செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் செம்புக்கு இருக்குது. செம்பு சத்து உடலில் இருந்துக்கிட்டே இருந்ததுன்னா தோல் சுருக்கமோ முதுமையான தோற்றமோ இருக்காது. இளமையான தோற்றம், உடல் ஆரோக்கியம் இருக்கும். அதனால் இந்த செம்பு பாத்திரத்தில், இந்த magnetic ஜக்கில் வச்ச தண்ணியை தொடர்ந்து குடிச்சிட்டு வாங்க. உடல் இளமையாக ஆரோக்கியமாக நல்ல பொலிவான ஒரு தோற்றம் கிடைச்சிட்டு இருக்கும். அதே மாதிரி உடல் எடையை குறைக்கிறதுக்கு நிறைய சிரமப்படுறாங்க. உடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற கழிவுகளையும் கொழுப்புகளையும் வெளியேற்றுறதுக்கு பல்வேறு வழிமுறைகளை பின்பற்றி சிரமப்படுறாங்க. ஆனால் சிரமம் இல்லாமல் உடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற கழிவுகளையும் அதிகப்படியான கொழுப்பையும் வெளியேற்றக்கூடிய ஒரு தன்மை, ஒரு ஆற்றல் இந்த செம்புக்கு இருக்குது. இந்த செம்பு சக்தியை நம்ம அடையிறதுக்கு இந்த காந்த செம்பு குவளையில் வைக்கிற தண்ணி மிகவும் உதவியாக இருக்கும். அதனால் அன்றாடம் இதை பயன்படுத்தி நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாம். தேவையான அளவுக்கு உடல் எடையை குறைச்சி மிக ஸ்லிம்மாக அழகாக இருக்கலாம். இது மட்டும் இல்லாமல் இந்த செம்பு நீர், செம்பு சக்தி உடம்புல சேர்றதுனால மூட்டு அலர்ஜி, மூட்டு வீக்கம், மூட்டு வலி இதெல்லாம் சரியாகுது. இது மட்டும் இல்லாமல் சுவாச பாதையில் இருக்கக்கூடிய கிருமிகளை அழிக்கக்கூடியதாகவும் இந்த செம்பு சக்தி இருக்கிறதுனால தொடர்ந்து இந்த செம்பு குவளை தண்ணியை குடிக்கிறதுனால ஆஸ்மா, சுவாச கோளாறு, சளி தொந்தரவு இந்த மாதிரி பிரச்சனைகள்ல இருந்தும் நம்மளை காப்பாற்றிக்கலாம். முடி கொட்டுறதை தவிர்க்கிறதுக்கும் நரை சீக்கிரமாக வராமல் அதை தள்ளி போடுறதுக்கும் இந்த செம்பு சக்தி உதவியாக இருக்குது. அதனால் அவசியம் தினசரி இந்த செம்பு காந்த கோழை தண்ணீரை பயன்படுத்துங்க. தொடர்ந்து ஆரோக்கியமாக மகிழ்ச்சியாக இருங்க. உடம்புல ஏற்படக்கூடிய காயங்கள் சீக்கிரமாக குணமாகிறதுக்கும் இந்த செம்பு சக்தி உதவுது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது கிருமிகளை அழிக்கிறதுனால அந்த காயத்தில் ஏற்படக்கூடிய கிருமி தொற்றுகள்லாம் இல்லாமல் விரைவாக அந்த ரணம் ஆறுறதுக்கு இது உதவி செய்யுது. அடுத்தது நம்ம காந்த சக்தியை பார்க்கலாம். காந்த சக்தி நமக்கு உடம்புக்கு எப்படியெல்லாம் உபயோகமாக இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவோம்.
நான் முதல்ல குறிப்பிட்ட மாதிரி இந்த காந்த செம்பு குவளையில் அடிப்பாகத்தில் ஒரு காந்தம் வைக்கப்பட்டிருக்கு. இப்போ நீங்கள் திரையில் பார்க்குறீங்க, ஒரு இரும்பு போல்ட்டு. அதை நம்ம வைக்கிறப்போ எப்படி அது போய் ஒட்டிக்குது அப்படிங்கிறத நீங்கள் நல்லா பார்க்கலாம். ஒரு காந்தம் கீழே வைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் இந்த செம்பு குவளையில் உள்ள தண்ணி ஊற்றி வைக்கிறப்போ இந்த காந்த சக்தி செம்பு சக்தியோடு சேர்ந்து அந்த தண்ணியில் கலந்து நீங்கள் குடிக்கிறப்போ உங்கள் உடலுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். உடலில் ஏற்படக்கூடிய பல்வேறு நோய்களுக்கு காந்தங்களை மட்டுமே வச்சு சரி செய்யக்கூடிய ஒரு காந்த சிகிச்சை அப்படிங்கிறது தனியாகவே இருக்குது. WHO அங்கீகரித்த பல்வேறு மருத்துவங்களில் இந்த காந்த மருத்துவமும் ஒன்றா இருக்குது. காந்த சக்தியை நம்ம பயன்படுத்துறதுனால ஏராளமான நன்மைகள் நமக்கு கிடைக்குது. நரம்பு மண்டலத்தை இது ஊக்குவிக்கிறதுனால நரம்பு மண்டலம் சம்பந்தமான பல்வேறு நோய்கள் இது சரி செய்து இந்த சக்தியை நம்ம சுலபமாக அடையிறதுக்கு இந்த காந்த நீர் உதவியாக இருக்கும். இந்த ஜக்கில் நம்ம தண்ணி ஊற்றி வச்சு 4-5 மணி நேரம் வச்சுருந்துட்டாலே அந்த சக்தி, காந்த சக்தி நமக்கு கிடைச்சிரும். செம்பு சக்தியோட காந்த சக்தியும் கிடைச்சிரும். அதை குடிக்கிறதுனால நம்மளுடைய நரம்பு மண்டலம் சிறப்பாக செயல்படும், நரம்பு தளர்ச்சி சரியாகும். உடம்புல ஏற்படக்கூடிய அதிகப்படியான பித்தம், அதிகப்படியான அமிலத்தன்மை, காரத்தன்மை இது எல்லாத்தையுமே சமன்படுத்தக்கூடியதாக இந்த காந்த நீர் இருக்குது. ஜீரண மண்டலத்தையும் சிறப்பாக செயல்பட வைக்கிறதுனால உடலுக்கு தேவையான சக்தி நமக்கு ஜீரணத்தின் மூலமாக தான் கிடைக்கும். அந்த ஜீரணத்தை இந்த காந்த சக்தி மேம்படுத்துகிறப்போ நம்ம உடல் முழு ஆரோக்கியத்தோடு இருக்கும். இரத்த குழாய்களில் உள்ள தேவையற்ற கொழுப்புகளையும் தேவையற்ற கழிவுகளையும் வெளியேற்றக்கூடிய சக்தி இந்த காந்தத்துக்கும் இருக்குது. அதனால் இதை நம்ம பயன்படுத்துறதுனால நம்ம ஏற்கனவே செம்பை பயன்படுத்துகிற மாதிரி உடல் எடையை தேவையான அளவுக்கு வச்சுக்கலாம். பார்வை திறனை மேம்படுத்துறதுக்கு காந்த சக்தி மிக அற்புதமாக வேலை செய்யுது. இதுக்குன்னே தனியாக உங்களுக்கு காந்த கண்ணாடின்னு கண்ணாடி கிடைக்குது. அதை தினசரி ஒரு 1/4 மணி நேரம் நம்ம போட்டுக்கிட்டு உக்காந்துருந்தோம்னா போதும், அந்த காந்தங்கள் நம்ம கண்ணில் நேரடியாக வேலை செய்யும். இந்த காந்த தண்ணியை குடிக்கிறதுனாலையும் நம்ம கண்ணினுடைய பார்வை திறனை மேம்படுத்திக்கலாம். ஆஸ்துமா, சளி, காய்ச்சல் இது எல்லாத்தையும் சரி செய்யக்கூடிய ஒரு அருமருந்தாகவும் இந்த காந்த நீர் இருக்குது. மேலும் இந்த காந்த நீரை தொடர்ந்து பயன்படுத்துறதுனால சிறுநீரகத்திலேயோ பித்தப்பையிலையோ கற்கள் உருவாகிறதையும் நம்ம தடுத்துக்க முடியும். தொடர்ந்து இந்த காந்த செம்பு குழையில் ஊற்றி வச்ச தண்ணியை குடிச்சிட்டு வர்றதுனால மாதவிடாய் சம்பந்தமான பிரச்சனைகளையும் வெள்ளைப்படுதல் போன்ற பிரச்சனைகள்ல இருந்தும் விடுபடலாம்.
எமது ஸ்ரீநிலையத்தில் செல்வச் செழிப்பு தரும் அட்சியோக பயிற்சி, ஆட்டோ ரைட்டிங், சித்தர் தரிசனம், டேரட் ஜோதிட பயிற்சி, ரெய்கி பயிற்சி முதல் நிலை, இரண்டாம் நிலை, ஜெர்மன் ரூனே குறியீடு பயிற்சி ஆகிய பயிற்சிகள் தரப்படும். அது மட்டுமல்லாமல் மனம் சார்ந்த 350க்கும் மேற்பட்ட மனப்பிரச்சனைகளுக்கு ஆலோசனை பயிற்சி மற்றும் ஹீலிங் வழங்கப்படும். தொடர்புக்கு ஸ்ரீநிலையம் சேலம். மிக்க நன்றி.
காந்த சக்தியினுடைய பலன், செம்பு சக்தியினுடைய பலன், இந்த ரெண்டையுமே விரிவாக தெரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த ரெண்டு சக்தியுமே ரொம்ப சுலபமாக நீங்கள் அடையிறதுக்கான வழி தான் இந்த காந்த செம்பு குவளை. இந்த காந்த செம்பு குவளையில் தண்ணியை ஊற்றி வைக்கிறது மட்டும்தான் உங்கள் வேலை. 4 மணி நேரம் 5 மணி நேரம் விட்டுட்டிங்கன்னா அந்த தண்ணியை நீங்கள் குடிக்கிறதுக்கு உபயோகப்படுத்திக்கலாம். வேறு ஒரு பாத்திரத்தில் கூட அந்த தண்ணியை ஊற்றி வச்சுட்டு திரும்பவும் இந்த ஜக்கில் ஊற்றி வச்சுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் காலையில் இந்த ஜக்கில் தண்ணியை ஊற்றி வச்சுட்டு சாயந்தரம் பயன்படுத்திக்கலாம். சாயந்தரம் ஊற்றி வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் அந்த தண்ணியை எடுத்து பயன்படுத்திக்கலாம். இந்த தண்ணியை தொடர்ந்து பயன்படுத்திட்டு வாங்க. நான் சொன்ன மாதிரி உடலில் இருக்க பல்வேறு பிரச்சனைகளை நம்ம சரி செஞ்சுக்க முடியும். ரொம்பவுமே சுலபமான ஒரு வழி. இந்த காந்த செம்பு குவளை, copper magnetic jug அப்படிங்கிறது சாதாரணமாக பாத்திர கடைகளில் விற்பனை பண்ணுறது இல்லை. வெறும் copper jug தான் வச்சுருப்பாங்க. இயற்கை மருத்துவம் சார்ந்த விற்பனை கூடங்களில், இயற்கை மருத்துவமனைகளில் கிடைக்கும். நம்மளுடைய ஸ்ரீநிலையத்துலேயும் கிடைக்கும். நீங்கள் எப்போ உங்களுக்கு தேவைப்பட்டாலும் இங்கே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு கொரியர்லேயும் அனுப்பலாம். நம்ம ஸ்ரீநிலையத்துக்கு நேரில் வந்தும் நீங்கள் வாங்கிக்கலாம். இன்றைக்கே ஒரு copper magnetic ஜக்கை வாங்கி பயன்படுத்த ஆரம்பிங்க. தொடர்ந்து இளமையாக ஆரோக்கியமாக இருங்க. ஏற்கனவே நான் இதை வாங்கியிருக்கேன், ஆனால் எங்கேயோ வச்சுட்டேன் அப்படின்னு கூட சிலர் நீங்கள் இப்போ நினைக்கலாம். உடனடியாக அந்த ஜக்கை தேடி எடுத்து உப்பு புளி போட்டோ அல்லது உப்பு எலுமிச்சம்பழம் எல்லாம் போட்டு கலந்து ஊற வச்சு நல்லா உள்ளே இருக்க களிம்பை நீக்கிட்டு நீங்கள் தண்ணி ஊற்றி வச்சு அதை பயன்படுத்துங்க. இந்த copper magnetic jug வாங்குறவங்க 2 நாள் 3 நாளைக்கு ஒரு தரம் கட்டாயம் உள்ளே இருக்கக்கூடிய களிம்புகள் போகிற அளவுக்கு நல்லா தேய்ச்சி கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி வச்சு பயன்படுத்துங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்ததோடு இல்லாமல் உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், நீங்கள் இருக்கக்கூடிய குழுக்களையும் ஷேர் பண்ணி எல்லோரும் நலமாக இருக்கிறதுக்கு உதவி செய்யுங்க. நிச்சயமாக நீங்கள் உதவி செய்வீங்க நான் நம்புகிறேன். இன்னும் ஒரு சிறப்பான வீடியோவில் நம்ம சந்திப்போமே. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு, லைக் பண்ணதுக்கு, ஷேர் பண்ணதுக்கு, கமெண்ட் பண்ணதுக்கு உங்கள் எல்லாருக்கும் வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.
இந்த பதிவினை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர் தண்ணீரில் மிதந்தபடி தவம் செய்யும் வல்லமை பெற்றவர், 30க்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதிய நூலாசிரியர், சிலம்பக்கலையின் ரகசியங்கள் என்ற புத்தகத்திற்காக தமிழக அரசின் பரிசும் பாராட்டும் பெற்றவர், உளவியல் ஆலோசகர், சேலம் ஸ்ரீநிலையம் ஸ்ரீனிவாசன்.